ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 64வது அதிகாரம். ஏசாயா 64வது அதிகாரத்தின் 4வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு
உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
கேட்டதும் இல்லை, உணர்ந்ததும் இல்லை, கண்டதும் இல்லை. காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிற காரியங்கள், அந்த காரியம் செய்து முடிக்கும் போது நாம் கேட்போம், காண்போம், அடுத்து உணர்வோம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய நினைவுகள் அல்ல நம்முடைய நினைவுகள், தேவனுடைய வழிகளும் அல்ல நம்முடைய வழிகள். ஒரு தேவ பிள்ளைக்கு இந்த வெளிச்சம் இருந்தாலே போதும், கர்த்தர் செய்வாரா என்கிற கேள்வி வராது, கர்த்தர் செய்வார் என்கிற நம்பிக்கை தான் இருக்கும். நாம் பல நேரத்தில் நம்முடைய நினைவுகளும் நம்முடைய வழிகளையும் வைத்து தேவனுடைய செயலை பார்க்கிறதுனால தான் இந்த காரியம்லாம் இனி நடக்காது, இனி இந்த காரியம் வாய்க்கப்படாது என்கிற தீர்மானத்துக்குள் வந்து அந்த நம்பிக்கையை முற்றுமாய் விட்டு விடுகிறோம். எனவேதான் கர்த்தர் காத்திருக்கிற அவருடைய ஜனத்துக்கு ஏசாயாவை கொண்டு ஏசாயா 48வது அதிகாரம் அதனுடைய 14 கர்த்தர் சொல்லுகிறார், சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை, என் உள்ளம் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் உள்ளங்கைகளில். நான் 23 கடைசியில கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். 21வது வசனத்திலே பாருங்கள், அப்பொழுது நீ இவர்களை எனக்கு பிறப்பித்தவர் யார்? நான் பிள்ளைகளற்றும் தனித்தும் சிறுமைப்பட்டும் நிலையற்றும் இருந்தேனே, இவர்களை எனக்கு வளர்த்தவர் யார்? இதோ நான் ஒண்டியாய் விடப்பட்டிருந்தேனே, இவர்கள் எங்கே இருந்தவர்கள் என்று உன் இருதயத்திலே சொல்லுவாய். இதுதான் காத்திருக்கிறவர்கள். இது எப்படி, இது எப்படி, இது எப்படி? தேவனே, நீர் செய்பவைகளை, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல். ஒரு காரியம் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிறார் அல்லவா, அது என்ன என்பதை கர்த்தர் கண்டுவிட்டார். நீரே இல்லாமல் ஒரு கண்ணும் சொல்லுங்க காணவில்லைன்னா அவர் என்ன பண்ணிட்டார்? அதை அல்லேலூயா. நீரே அல்லாமல் ஒரு காதும் கேட்கவில்லை என்றால் கர்த்தர் அதை ஏற்கனவே என்ன பண்ணிட்டார்? நீரே அல்லாமல் ஒருவரும் அதை உணரவில்லைன்னா கர்த்தர் அதை ஏற்கனவே, நான் நாளைக்கு யாரா இருக்க போறேன் என்பது ஏற்கனவே அவர் பார்த்து விட்டார், ஏற்கனவே அவர் கேட்டு விட்டார். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் சீமோன் வரும்போது கேபா அப்படிங்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா நாளைக்கு இவனை எல்லாரும் எப்படிதான் கூட போறாங்க? பேதுரு தான் கூட போறாங்க. அது ஏற்கனவே அவர் கேட்டுட்டார். ஆமென். அதனால இப்பவே இவர் கூப்பிடுறார். இது புரியல யாருக்கும். ஆமென். ஆண்டவர் உணர்ந்துட்டார், ஏற்கனவே வந்துட்டார். அதனாலதான் மீன் பிடிச்சு ஃபெயிலியரான பேதுருவை பார்த்து, நீ இன்று முதல் மனுஷரை, நீ மனுஷரை பிடிப்ப வா அப்படின்னு. ஏன்னா அவர் உணர்ந்துட்டார். பேதுரு வலை போடும் போது அவர் படகுல இருந்து பேதுரு போட்ட வலையை மட்டும் பார்த்து அந்த வலை நிறைய மீன் பிடிச்சதை பார்த்தா அது மட்டும் தான் பார்த்தார் நினைக்கிறீங்களா? இல்ல. பெந்தேகோஸ்தே நாளிலே அவன் வீசுகிற சுவிசேஷ வலையிலே 3000 மீன்களை, 3000 ஜனங்களை கர்த்தருக்காய் பிடிக்கிறத அவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. அவர் நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு நான் என்ன பார்க்கிறேனோ அதை என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் பார்க்கிறாங்க. ஆனால் கர்த்தர் என்னை குறித்து பார்க்கிறத நான் இன்னும் பார்க்கல. நான் அதை பார்க்க போறேன், நான் அதை கேட்க போறேன், நான் அதை அனுபவிக்க போறேன். நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி.